இதில் ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. இவங்க எல்லாமே ஒரு ஃபேமிலி மாதிரி தான் எனக்கு இருக்காங்க. சார் வந்து வலியே இல்லாமல் பண்ணுறதுல சார் வந்து ரொம்ப நல்லா பண்ணுறாரு. சொன்னார், நல்லா பண்ணீங்க, நல்லா கோஆப்ரேட் பண்ணீங்கன்னு அப்படின்னு சொன்னார். அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் எனக்கு எந்த வலியும் தெரியல, நைட்டும் கூட எந்த வலியும் தெரியல, ஃபைவ் டேஸும் எந்த வலியும் தெரியல. மேம்கிட்ட வந்து இப்போ ஃபைனல் செக்கப்க்கு வந்திருக்கேன். அவங்களும் நல்லா நீங்கள் நார்மலாக பண்ணலாம், நார்மலாக பேசலாம், நார்மலாக அதே மாதிரி தான் இருக்கேன். ஃபுல் இன் ஃபுல் நம்ம கீதா மேம் தான் வந்து இதுக்கு காரணம்னே நான் சொல்வேன். அவங்களுக்கு தான் பெரிய thanks, big thanks அவங்களுக்கு தான். அவங்களுக்கு தான் அவங்களுடைய எல்லாமே, அவங்களுடைய கான்ஃபிடென்ட்டான வார்த்தை, முதல்ல வேர்ட்ஸ் நமக்கு வந்து கரெக்ட், நமக்கு கான்ஃபிடென்ட் பண்ணுற மாதிரி அவங்க பேசணும், அது மாதிரி பண்ணாங்க. அதனால் யாரும் பயப்பட வேண்டாம், இதுக்கு தாராளமாக பண்ணலாம் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். இங்கே வந்ததே ஒரு காட்ஸ் கிஃப்ட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்தது, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு நல்லா இருந்துச்சு.